திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 516, அதிகாரம் தெரிந்து வினையாடல். 1893ஆம் ஆண்டு அமெரிக்க நாட்டின் சிகாகோ நகரில் நடைபெறவிருந்த சர்வசமய மாநாட்டில் கலந்து கொள்ள ராமநாதபுரம் மன்னர் பாஸ்கர சேதுபதிக்கு அழைப்பு வந்திருந்தது. அந்நேரத்தில் இந்தியாவின் வடகோடியிலிருந்து தென்கோடி வரை ஒரு நடைப்பயணத்தை மேற்கொண்டிருந்த சுவாமி விவேகானந்தர் ராமநாதபுரத்து மன்னரை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. சுவாமி விவேகானந்தர் மன்னரை சந்தித்து உரையாடிய போது அவரது அறிவு கூர்மையையும் ஞான தெளிவையும் கண்டு வியந்தார் மன்னர் பாஸ்கர சேதுபதி. இல்லறத்தில் இருக்கும் தன்னை விட துறவியாகிய விவேகானந்தர் நமது இந்து சமய பெருமை பற்றி பேசுவது பொருத்தமாக இருக்கும் என்று மனதிலே தீர்மானித்தார். உடனே விவேகானந்தரிடம், சிகாகோவில் நடைபெறும் அனைத்து சமய மாநாட்டில் என் சார்பாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமென கோரிக்கை விடுத்தார். முதலில் விவேகானந்தர் அதற்கு ஒப்புக்கொள்ள தயங்கினார். இருப்பினும் மன்னர் தொடர்ந்து வற்புறுத்தவே சம்மதித்தார். அமெரிக்கா சென்ற விவேகானந்தர் அம்மாநாட்டில் தனது சொற்பொழிவை நிகழ்த்தி அனைத்து நாட்டு மக்களின் ஈர்ப்பையும் பெற்றார். மாநாட்டை முடித்துக்கொண்டு 1897ஆம் ஆண்டு தமிழ் மண்ணில் பாம்பன் கரையில் வந்து இறங்கினார். அன்று மாலை பாம்பனில் நடந்த பாராட்டு விழாவில் பேசிய விவேகானந்தர், உலக சர்வசமய மாநாட்டில் கலந்து கொள்ள தனக்கு வந்த அழைப்பிதழை என்னிடம் கொடுத்து என்னை கலந்து கொள்ள வலியுறுத்தி முழு உதவியும் செய்து வழி அனுப்பியவர் மன்னர் பாஸ்கர சேதுபதி. இதுவரை வெளியுலகு அறியாத சாதாரண துறவியாக இருந்த என்னை உலகறியும் ஞானியாக மாற்றிய பெருமையும் அவரையே சாரும். இந்து மதத்திற்கு என்னால் ஏதேனும் நன்மை உண்டாகுமானால் அதன் சிறப்பு அனைத்திற்கும் பாத்திரமானவர் மன்னர் சேதுபதியே என அருகில் இருந்த மன்னரை சுட்டிக்காட்டி மகிழ்ந்தார். மன்னருக்கு எனது நன்றியை தெரிவிப்பதற்காக தான் அமெரிக்காவிலிருந்து நேராக பாம்பன் கடற்கரையில் கால் வைத்துள்ளேன் என்று விவரித்தார் விவேகானந்தர். ஒரு செயலை செய்பவனின் இயல்பை நன்கு ஆராய்ந்து, செய்யப்படும் செயலின் தன்மையையும் ஆராய்ந்து, அவற்றோடு தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து அவனிடம் அச்செயலை ஒப்புவிக்க வேண்டும் என்பதை செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
தகுதி இல்லாதவரிடம் செயல் வீழும், தகுதியுடையோரிடம் செயல் வெல்லும்.